தாய் போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடம் எங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே, என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றே.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா,
ஊர் சுற்றுற விளாக்லாம் இல்லை, இன்னைக்கு வீட்டிலே ஒரு என்ன சொல்றது, நடந்ததே இல்லை, இது நடக்குமா அப்படின்னு நினைச்ச வீணாக்கு இப்போ இது நடக்க போகுது.
ஏன்னா கல்யாணம் முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஏழரை வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. இந்த இந்த ஒரு நிகழ்வு எனக்கு நடந்ததே கிடையாது. கல்யாணம் முடிச்சு ஒரு அங்கிட்டு ஒரு அஞ்சு ஆறு நாள்ல வந்து தாலி பிரிச்சு வந்து கோர்ப்பாங்க. அந்த இது வந்து எனக்கு இது நான் முடிக்க நடந்ததே கிடையாது. நான் வந்து எனக்கு நானே சும்மா கயிறு இழுத்து போச்சுன்னா, ஏன்னா த கயிறு தான் நான் வந்து போடுவேன். இவங்க இதுல வந்து நரம்பு போடுவாங்க, நான் வந்து கயிறு போட்டு மஞ்சள் நான் வந்து போடுவேன். அந்த கயிறு இழுத்து போச்சு, நரம்பு கயிறு இழுத்து போகாது, நூல் கயிறு இழுத்து போச்சுன்னா நான் வந்து மாத்திக்குவேன், நானா தான் மாத்திக்குவேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து தாலி பிரிச்சு கோர்க்கும் ஃபங்க்ஷன் நம்ம வீட்டுல வந்து நடக்க போகுது. யாரும் வர மாட்டாங்க, நானும் ராபர்ட் மட்டும்தான், இன்னும் யாரும் இல்லை. அதனாலதான் என்னங்க
ஆமாம்,
இன்னைக்கு அதை பத்தின vlog தான் பார்க்க போறீங்க. ஆஹ் எப்படி பண்ணுவாங்க என்ன ஏதுன்னு கூட எங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் வந்து பண்றோம். ஸோ நீங்கள் எதுவும் பேடாக எதுவும் மெசேஜ் பண்ணிடாதீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோ
வீடியோக்குள்ளே போயிடலாம்.
போகலாம்.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாமியை கும்பிட்டு விளக்கு எண்ணெய்லாம் போட்டு தான் வச்சுருக்கேன். பூ மட்டும் கட் பண்ணி வந்து வைக்கணும். இன்னைக்கு நான் சொன்னேன், இந்த மாதிரி தாலி பிரித்து கோர்க்கணுங்க, இன்னைக்கு நல்ல நாள் கோர்க்கணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் சொன்னனாலே என்னன்னு தெரியல, எங்கள் வீட்டுக்காருக்கு ஞான உதயம் வந்து இடிஞ்சு போன வீட்டெல்லாம் பூசி வச்சிருக்கிறாரு. கொத்தனாரை கூப்பிட்டு நம்ம வந்து பூசலாம், அது வந்து அதுக்கு யாரும் ஆயிரம் ரூபா கொடுக்குறது அப்படின்ட்டு இவரே வீட்டில் ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் பண்ணி விட்டாரு. இப்போ வாங்க நம்ம சாமி கும்பிடலாம். அந்த அண்ணனுக்கு ஆயுசு நூறு. அந்த அண்ணன் எடுத்து கொடுத்த சேலை தான் இது. நாங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல அந்த அண்ணனும் ஒரு ஆளு. இப்ப அந்த அண்ணன் வந்து கால் பண்றாரு. அந்த அண்ணன் வந்து நீங்க தாலி கொடி போடணும் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் ஆசைப்பட்டாரு. ஏங்க அதனாலதான் இன்னைக்கு நான் அந்த சேலை வந்து கட்டியிருக்கேன் எங்க அண்ணன். அதனாலதான் இன்னைக்கு நான் அந்த அண்ணன் எடுத்து கொடுத்த சேலையை வந்து கட்டியிருக்கேன். ஆஹ் அந்த அண்ணனுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சுள்ளாரு வந்து அந்த அண்ணனுக்கு ஆயுஸ் நூறு. அந்த அண்ணன் வந்து கால் பண்ணிட்டாரு.
ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலான்ட்டு கட் பண்ணிட்டேன்.
அப்புறம்
எடுக்க வீடியோ வரும்போது காட்டலாம்ல, ஃபோன் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம்னு அமுத்து.
உம்
மறுபடியும் கால் வருது, பேசுறியா?
ஒரு ஒரு வீடியோ அண்ணன்ட்ட பேசிக்கிட்டே நான் வந்து சாமிக்கு வந்து பூ வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ஆஹ் இன்னும் கொஞ்சம் மல்லிகைப்பூ வந்து இருக்கு. தாலிக்கு நம்ம வந்து
நட்சத்திரம் நட்சத்திரம் போன்.
நட்சத்திரமா நட்சத்திரத்தை ஃபோன் பண்றாங்களா? அப்படி பதிஞ்சு வச்சிருக்கேன் நட்சத்திரம். அந்த அத்தை பேர், ஆமா அந்த அத்தை பேர் அப்பா. ஆஹ் தாலிக்கு வந்து பூ கோர்க்கறதுக்காக நான் வந்து கொஞ்சம் மல்லிகைப்பூ வந்து வச்சிருக்கேன். எங்க வீடு கொஞ்சம் கன்றாதியா தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தீப்பெட்டி இருக்கா? ஃபர்ஸ்ட் சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தாலி கயிறு வந்து கோர்ப்போம். ஏ சாமி எப்படிங்க வந்தியா? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? எப்படி வந்தீங்க?
நீயா வந்துட்டியா?
அம்மாச்சி விட்டு போனாங்க.
அம்மாச்சி வந்தாரா? ஆயா வந்துச்சா?
நட்சத்திரத்தை கொண்டாந்து விட்டு
ஓ சரி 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 சரி.
சரி தம்பி தூங்கி எந்திரிச்சோன்னே நம்மளுக்கு கால் பண்ணுவாங்க அப்படி.
சாப்பிட்டியா? சரி.
பஞ்சகவ்யம் ஒரு சாமி ராக்கு ஒண்ணு வாங்க முடியல, பொழப்பு நம்ம பொழப்பு.
வாங்கி எங்க வைப்பீங்க?
அதனாலதான் வாங்காம இருக்கேன்.
ம் அப்புறம் என்ன?
ஆனா நம்ம அந்த சின்ன தகரம் இருக்குல்ல, அதுக்குள்ளேயே நம்ம எவ்வளவுதான் போட்டு அடைஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ உங்க அம்மா அவங்க போயிட்டாங்க, அப்படி இருந்தும் பாரு இது பத்தலைங்கிறோம். அடிங்க.
கை கை கேட்டா.
சொல்லிருங்க. இப்ப நம்ம வந்து தாலி பிரிக்கிறதுக்காக, தாலி பிரிச்சு கோர்க்கறதுக்காக நம்ம இந்த ரூமுக்குள்ள வந்து வந்திருக்கோம். ஏன்னா கருவா வந்து அங்க ஊசி விட்டுறதுனால அங்கனக்குள்ள உட்காந்து பண்ண முடியாது. அதனால நம்ம வந்து இங்க இதுல சோஃபால வந்து உட்காந்துக்கலாம். இந்த சோஃபா நம்ம வந்து நேத்து தான் வாங்கினோம். ஏங்க சரி கோர்த்துடலாமா?
ம்
இதுதான் என்னோட தாலி. எனக்கு ரொம்ப ஆசை காசு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கருவாட்டை நான் வந்து சொல்லியிருக்கேன், வாங்கி தரேன் தரேன் வாங்கி தரேன். அப்புறம் நிறைய பேர் வந்து மீனா தாலி கயிறுல எல்லாம் ஊக்கு வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா ஊக்கு இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம என் தாலி கயிறுல அந்த மாதிரி டஜன் கணக்குல எப்பயுமே தாலி கயிறுல வந்து ஊக்கு வந்து தொங்கிக்கிட்டே இருக்கும். அந்த டம்ளர்ல மஞ்சள் தண்ணியில போட்டு அந்த தாலி கயிறை ஊற வச்சிருக்கேன். அதை எப்படி இப்படி செஞ்சு
தண்ணியை வெளியே எடுத்துருவா இல்லை
இல்லப்பா இப்படி இது இருக்குல்லங்க, இதை இப்படி அது நல்லா புழிஞ்சிட்டு இப்படி. உம் எல்லாமே நாங்களா தான் பண்ணிக்கிறோம், எங்களுக்குன்னு யாரும் இல்ல. இப்ப நான் வந்து கழுத்துல போட்டிருந்த தாலி எல்லாத்தையுமே கழட்டிட்டேன். இந்த டம்ளர்ல மஞ்சள்ல ஊற வச்சிருக்கேன். இப்ப இதுல நம்ம வந்து கோர்த்துருவோம். இதை கழட்டணும்.
கலட்டுற மாதிரியா இருக்கும்.
உம்
இது
அது பத்திரமா வைக்கணும், வீட்டுல தான் வைக்கணும்.
சோடா மாட்டிக்குவா.
ம் ஆமா, எனக்கு ரொம்ப நாள் ஆசை கருவாக்கு வந்து காது குத்தணும். ஆனா அவர் வந்து குத்த மாட்டேங்கிறாரு. உன்னை கல்யாணம் முடிச்சு நீ எனக்கு காது குத்துறதே பத்தலையான்னு நான் வேற காது குத்தணுமான்னு கேட்பாரு. இதை வந்து இதுல கோர்க்கணும்.
அங்க போய் உட்காரு சாமி, போடு. தாலிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அடுத்து வந்து கோக்க போறோம்.
கோர்த்தாச்சு தாலியில அந்த தங்கச்செயின்
தாலியில கோர்க்க, தாலி தாலி கொடியில கோக்க போறோம்.
செயின் ரிங் லைட் முதல்ல இருந்த வீடியோக்கும் இப்ப இருந்த வீடியோக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் தெரியும். ஏன்னா ரிங் லைட் வந்து ரெண்டு மூணு நாளாவே நம்ம கிட்ட வந்து புகஞ்சுக்கிட்டே தான் இருந்துச்சு வயர். அதை வந்து மாத்த முடியல. அந்த புகஞ்ச வயரோடயே தான் நாங்க வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு ரொம்ப புகையிற மாதிரி இருந்துச்சு. அதனால சரி நல்ல நல்லது நடக்கும் போது எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்றதுனால நாங்க ரிங் லைட் வந்து ஆஃப் பண்ணிட்டோம். ஏங்க கழுத்துல போட்டுருங்க,
கழுத்துல போட்டு
எனக்கு போட்டுருங்க. அந்த சிலுவை வந்து இங்கிட்ட வர மாதிரி. ம் கரெக்ட் தான். இதை இதுல போடணும்.
இதை கட்டலைன்னு வச்சுக்கவே அளவு போயிடும். அதனால மீனா வந்து சுதாரிச்சுட்டாங்க. இது
என்ன எப்படி சொல்லிட்ட?
நான் சொல்றேன், இதை கட்டி இதை கட்டி எவ்வளவு சீக்கிரம் நம்ம கட்டி கோர் கோக்க முடியுமோ கோர்த்துட்டாதான் சரியா இருக்கு அப்படின்ட்டு கட்டு கட்டு கட்டு.
சரி அப்படிலாம் இல்லையா?
இல்லை சொல்றேன், சும்மா சொல்றேன். அப்புறம்
என்னையா
எதுவும் என்கிட்ட கேட்காம இருந்தா இது உள்ள வாங்காம இருக்கு. ஏதாவது கேட்டேன்னா அது உள்ள போயிடும், அவ்வளவுதான்.
காசு கேட்டிருக்கேன், கூடிய சீக்கிரத்துல வாங்கி கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். ம் சரி எப்ப இருந்து கேட்குறேன்,
காசு வந்தானே காசு வாங்கி
காசு எப்பதான் வரும் அதுதான் தெரியலங்கிறியா? வா சூப்பரா பண்ணியிருக்காருங்க. நான் அதை உங்களுக்கு ஜூம்ல காமிக்கிறேன்.
எட்டு எட்டு
இங்க வைக்கணும்.
எட்டு கோலத்தை தாலி இங்க வந்தோம் வந்தோம் வந்தோம்.
ஃபைனலி நம்ம தாலி கொடியில வந்து தாலியை வந்து கோர்த்தாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எனக்கு இதுதான் முக்கியம். நான் தாலி பிரிச்சு கோர்த்த ஃபங்க்ஷனே நாங்கள் எதுவும் முடிக்க வைக்கல. இப்பயும் நாங்க யாரையும் கூப்பிடல, நானும் இவர் மட்டும் தான். எனக்கு எல்லாமே இவர் தானே.
ம்.
என்னையா
தூக்கம் கிருகிருன்னு வருது.
ஐ, நல்லா இருந்தாங்க.
குருவே ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கு. இந்த சைடு கருவா போட்டாரு, இந்த சைடு நான் வந்து பின்னுனேன். நான் பின்னதை விட கருவா போட்டது வந்து சூப்பரா இருக்கு. இன்னும் இவர் காசு எடுத்து கொடுத்தாருன்னா இன்னும் இதை விட அழகா இருக்கும். நல்லா இருக்கலாங்க.
சரி, சந்தனம் குங்குமத்தை எடுத்து வச்சுங்க.
அச்சோ அடே சாமி, கல்யாணம் முடிச்சு இத்தனை வருஷத்துல இன்னைக்கு தான் என் முடிச்சு மொத மொத நெத்தியில குங்குமம் வச்சுட்டு இருக்காரு. என்ன மீனா இப்படி மஞ்சள் கயிறு வந்து தொங்குதுன்னு நினைப்பீங்க. இது ரொம்ப பெருசா நான் வந்து விட்டுருந்தேன். இது மட்டும் நம்ம லைட்டா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்க வந்து பண்ணியிருக்கோம். என்னங்க, எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுலாம் ஆள் இல்லை. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்க வந்து பண்ணியிருக்கோம். ஆஹ் தப்பா எதுவும் தயவுசெய்து கமெண்ட் பண்ணிடாதீங்க. என்னங்க, ஆஹ் ஏன்னா எங்களுக்கு தெரியாது, இது எல்லாமே புதுசு.
கண்டிப்பா அதை மட்டும் பண்ணாங்க.
நாங்க ரெண்டு பேர் தான் எதா இருந்தாலுமே நாங்க வந்து பண்ணிட்டோம். அந்த மாதிரி தான் இதையும் நாங்க வந்து பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வழியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்.
பாய்.